பிஸ்மில்லா. இது திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூரில் இன்னைக்கு 15/1/2026. இன்னைக்கு காலையில் 6:52 டைம். எப்படி இருக்குது பாருங்கள் கிளைமேட்டு, அருமையான கிளைமேட்டு. வாங்க தம்பி, நடக்கலாம். அருமையான கிளைமேட்டாக இருக்குது. பனிமூட்டம் அப்படியே ஊட்டியில் கொடைக்கானலில் இருக்க மாதிரி இருக்குது. நல்ல சில்னஸோடு இருக்குது, பரவாயில்ல. ஆனால் குளிரில் வாழலை, நல்ல சில்னஸ்னால் ஓரளவுக்கு நல்லா அல்ஹம்துலில்லாஹ் போதுமானதாக இருக்குது. சூப்பரான வெதராக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இது கொராத்தக்கரை போகிற வழி. பொங்கல் வாழ்த்துக்கள் மக்களுக்கு, பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் பார்க்குறாங்க. நம்ம நண்பர் வாக்கிங் போகிறவரும் சொல்லிட்டு போகிறாரு. ஓகே, இது இந்த இடத்துல வர்த்தக சங்கம் கட்டிடம் இருக்குது இந்த இடத்துல. பாக்கி பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், ஃபுல்லாக பனிமூட்டத்தை பாருங்கள் அப்படியே. அதை ஒட்டி இந்த இடத்துல அயன் கார் ஷோரூம் இருக்குது. அயன் கார் ஷோரூமு அந்த இடத்துல வண்டி, அந்த இடத்துல ரோடை காட்டுறேன் பாருங்க அப்படியே. ஏன்னா போக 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 வெளிச்சம் வந்துருங்கிறதுக்காக இது சும்மா ஒரு லைவ் கிளைமேட். நம்மளுடைய கிளைமேட்டை ரசிக்கலாம், என்ஜாய் பண்ணலாம். இப்போ 6:52 இது வரைக்கும் பழனியப்பா கிராஸ் ஆகலை. பழனியப்பா 6:45லேருந்து 6:50க்குள்ளே இங்கே போயிடுவாங்க. கிராஸ் ஆகலை. நல்ல வெதர், நல்ல வெதராக இருக்குங்கிறதுக்காக காட்டுறேன். அப்படியே ரோடு தெரியாது, அந்த அளவுக்கு இருக்குது. ரோடு தெரியாது. எல்லோ லைட்டு போட்டு வரணும். போட தெரிஞ்சவங்க போட்டுக்கிறாங்க, பாக்கி சாதா வர்றாங்க. அதுதான் ஒரு ஆபத்தானது. பொதுவாகவே எல்லோ லைட்டு போடலாம், இல்லாட்டி பிளிங்கிங் போட்டு வரலாம். இந்த மாதிரி கட்டத்தில் ரொம்ப நல்லதாக இருக்கும். இது இல்லாட்டி எப்போதுமே ஆபத்து. மக்களுக்கு அது அவேர்னஸ் சொல்லிக் கொடுக்கணும். மக்கள் தெரியலை. ஒரு வருஷம் பழைய காலத்தில் யூஏஇல மாதிரி ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுச்சு. இந்த பனிமூட்டம் தான். ஒரே நாளில் 220 காருக்கு மேலே ஆக்சிடெண்ட் ஆகுச்சு. பல பேர் இறந்து போனாங்க. ஏன்னா இந்த பனிமூட்டத்தில் ரோடு தெரியாது. இப்போ வாகனம் ஓட்டக்கூடியவங்க நம்மளுக்கு லைசன்ஸ் உள்ளவங்க ஓட்டுறாங்க, இல்லாதவங்க ஓட்டுறாங்க. ஆனால் அவங்களுக்கு அது சொல்லிக் கொடுக்குறது, அவேர்னஸ் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. அது சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா இப்போ யூடியூப்பில் அடிச்சு பாருங்களேன், லார்ஜஸ்ட் ஆக்சிடென்ட் இந்த வேர்ல்டுன்னு அடிச்சுனாக்கா உடனே அபுதாபின்னு வரும். அபுதாபியில் அது மாதிரி போகிற அபுதாபி போகிற வழியில் ஆக்சிடென்ட் ஆகுச்சு. பல உயிரை பழைய வழியாக அடிச்சு. அதில் கண்டினியூவாக இடிச்சு கண்டினியூ இடிச்சாங்க. அது மாதிரி இப்போ லைட்டாக போட்டு வரணும். தெரியாதவங்க லைட்டாக போட்டுட்டு வரலாம். இல்லை இந்த டபுள் இஷாராங்கிறத போடலாம். டபுள் இஷாரா என்ன, டூ லைட் அதை போடலாம். ஓகே, நாங்கள் வாக்கிங் போயிட்டுருக்கோம். அதே அப்படியே சும்மா லேசாக காட்டுறோம் பாருங்க. பனிமூட்டத்தில் சில்னஸ் எல்லாம் நல்லா தான் இருக்குது. நான் தலையை போத்திக்கிட்டேன், பிரச்சனை இல்லை. நம்ம நண்பர்கள்லாம் தலையில் குல்லா போட்டுக்கிட்டாங்க, அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. ஓகே, நாங்கள் அப்படியே லைவ் அப்படியே போயிட்டுருக்கோம் பாருங்கள். இது ஒரு தெரு வருது, மக்கள் தெரு. மக்கள் பொம்பளை நிற்கிறதுனா காட்ட விரும்பலை. சரி, ஓகே, தேவையில்லை. முன்னாடி கவர்மெண்ட் பஸ் போகுது 6:55. பழனியப்பா ஒன்றும் கிராஸ் ஆகலை. பழனியப்பா 6:50க்குள்ளே இங்கே போயிடுவாங்க, கிராஸ் ஆகிடுவான். பழனியப்பா ஒன்றும் கிராஸ் ஆகலை. சரி, வாழ்த்துக்கள் சார். நல்ல கிளைமேட், நல்லா ஜாலியாக இருக்குது. நடக்கும்போது இந்த குளிரும் தெரியாது. நடந்துகிட்டே இருக்கோம்ல, இப்போ எங்களுக்கு குளிரும் தெரியாது, நல்லாயிருக்கும். சார், பார்த்தமைக்கு நன்றி. வாழ்த்துக்களுடன் நான் முபாரக்.